அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த திக்ரை சூரியன் உதிப்பதற்கு முன் ஏழு தடவைகள் நாம் ஓதுவோமே ஆனால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த திக்ரை ஏழு தடவைகள் ஓத வேண்டும். எப்பொழுதென்றால் சூரியன் உதிப்பதற்கு முன், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த திக்ரை ஓதுவோம். ஏழு தடவைகள் ஓதுவோம். இந்த திக்ரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அந்த அளவுக்கு சிறந்த அற்புதமான திக்ராக இந்த திக்ர் இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன திக்ர் என்றால், அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, அல்லாஹும்ம ஆதி மா வஅத்தனி, அல்லாஹும்ம அன்ஜிஸ்லி மா வஅத்தனி, அல்லாஹும்ம ஆதி மா வஅத்தனி என்று வரக்கூடிய இந்த இரண்டு வார்த்தைகள், இந்த இரண்டு வார்த்தைகளையும் நாம் ஏழு தடவைகள் ஓத வேண்டும். நம்பிக்கையோடு, யக்கீனோடு, இஹ்லாஸோடு நாம் ஏழு தடவைகள் இந்த திக்ரை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை கொண்டு அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். இதனுடைய பொருளை பாருங்கள். இறைவா, எனக்கு நீ அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றுவாயாக, இறைவா எனக்கு அளித்த வாக்குறுதியை வழங்குவாயாக என்று கிப்லாவை முன்னோக்கியவர்களாக நாம் இதனை ஓதுவோம். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். சூரியன் உதிப்பதற்கு முன்னால் இதனை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து விடயங்களையும் சீராக்குவான். அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பான். வல்ல நாயன் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.